M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்கள் சார். வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சமீபத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுகிறப்போ, வாய்ப்பே இல்லை சார், பிரிஞ்சு போன அதாவது நீக்கப்பட்ட நாலு பேரையும் மறுபடியும் சேர்க்க வாய்ப்பே இல்லை, இந்த ஒருங்கிணைப்பு ஒன்றிணைப்புன்னு சொல்றாங்க, வாய்ப்பே இல்லை அப்படின்னு தடாலடியா பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அது அவருடைய ஸ்டாண்டு. ஒரு விதத்தில் பாராட்டணும், நல்லதோ கெட்டதோ.
பாராட்டணும்,
ஆமாம், பாராட்டணும் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் போன இல்லைங்க, அவரோட ஆங்கிளில் அவர் உறுதியாக இருக்காருங்க.
ஒற்றுமை நல்ல விஷயம் இல்லை சார்.
மக்கள் முடிவு பண்ணிட்டோம். இப்போ தோத்தாரு ஜெயிச்சாருன்னு நீங்கள் பேசுகிறீங்க. இந்த நாலு பேரும் அவர் சொல்கிறது டிடிவி, சசி, ஓபிஎஸ், சசிகலா,
ஓபிஎஸ் இல்லை, அந்த நாலு பேரை அவர் டைரக்டா சொல்ல, பொதுக்குழுல நீக்கிறாங்க பார்த்தீங்களா, வைத்தியலிங்கம், ம மனோஜ் பாண்டியன், ஓபிஎஸ், ஜேசிடி பிரபாகர்.
ஆ வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன், ஓபிஎஸ், அவ்வளோதான் இந்த நாலு பேர். ஏன்னா சசிகலாவை லிஸ்ட்லேயே வைக்கல, டிடிவி தனி கட்சி போயிட்டார். சேர்க்கணுன்னா இந்த நாலு பேர் தான். இதில் பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கம் இப்போ அவர் மேலே கேஸ் வந்திருக்குது. ஓபிஎஸ் அவர் சேர்த்துக்க முடியாதுன்றார். மனோஜ் பாண்டியன் தான் ஒரே எம்எல்ஏ அவர் கூட இருக்கவர். ஜேசிடி பிரபாகரன் அவர் கூட இருந்துட்டு இன்றைக்கி தனியாக வந்து நிற்கிறாரு. ஸோ இதில் வந்து நீங்கள் எத்தனை நாளைக்கு இந்த விஷயத்தை பேசுவீங்கன்னு எனக்கு புரியல. ஏன்னா இது நான் திரும்பவும் சொல்கிறேன், இது ஒரு கட்சியோட உள் விவகாரம். நல்லது கெட்டது அவங்க தான் அனுபவிக்கணும். பார்த்துக்கலாம், இருபத்தாறில் என்ன நடக்குன்றதை மக்கள் முடிவு செய்வார்கள். அதனால் நீங்கள் வந்து இதில் வந்து எடப்பாடி வந்து இந்த விஷயத்தில் தெளிவாக தான் இருக்காருன்னு எனக்கு தோணுது. இது எப்படி போகும், இருபத்தாறில் இவங்க எப்படி போய் முடிவாங்க என்னன்றதெல்லாம் நமக்கு தெரியாது. ஓபிஎஸ் சேர்ந்தாலே இவங்க ஜெயிப்பாங்களான்ற ஒரு கொஸ்டின் இருக்குது. ஏன்னா அதிமுகவோட வாக்கு வங்கியில் வந்து ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகே வந்து ஒரு சரிவு இருக்குன்னு ஒரு கருத்து இருக்குது. அந்த முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் அந்த வாக்கு வங்கியில் ஒரு அஞ்சு பர்சன்ட் ஓட்டு பர்மனெண்ட்டாக வெளியில் போயிடுச்சு. திமுக போயிருக்குது, பிஜேபிக்கு போயிருக்குது, அந்த மாதிரியான ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. இப்போ இந்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டூ பர்சன்ட் தான் அவங்க வாங்கியிருக்காங்க, உங்களுக்கு தெரியும். இதை வச்சுட்டு அவங்க ஜெயிக்க முடியாது. சரி, ஓபிஎஸ் உள்ளே வந்தால் மட்டும் அப்படியே என்ன பெருசாக பூத்து கொள்ளுங்க போகுது? ஒன்றும் கிடையாது.
இப்போ ஒரு பலம் தென் மாவட்டத்தில்
தென் அப்படின்னா இந்த எலெக்ஷனில் அவர் எவ்வளோ தூரம் ஜெயிச்சார்? இந்த எலெக்ஷனில் அவர் எவ்வளோ தூரம் அவரோட அவரோட பங்களிப்பு என்ன?
மூன்றரை லட்சம் ஓட்டு வாங்கினாரு
எத்தனை தொகுதிகளில்?
ஒரு தொகுதியில.
அந்த ஒரு தொகுதியை மட்டும் வச்சு பேசுங்க. அதுவும் அசம்பிளி எலெக்ஷன், இது மோடி ஃபேக்டர் அந்த பர்டிகுலர் இடத்துல.
ம்
அசம்பிளியில் வேறு மாதிரி இருக்கும். எனக்கு என்னமோ இந்த விஷயத்தில் எடப்பாடியை குறை சொல்கிறதுக்கு எதுவும் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. திரும்பிய பிரிந்தவர்கள் மீண்டும் சேர வாய்ப்பே இல்லைன்னு அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாருங்க போன செப்டம்பரில்.
இல்ல, அதை நியாயம்னு சொல்ல முடியுமா? ஒன்று சேர்ந்தா பலம்.
சார் இதில் நான் சொல்கிறேன் சார், இதில் நியாயம் அநியாயம்னு என்ன சார் இருக்குது? பிரிந்து போனவர்கள் இன்னும் சர்வதேச தலைவர்களோ அல்லது வந்து மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்ற தலைவர்களோ கிடையாது. உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, இன்றைக்கு கட்சியில் வந்து அவர்கிட்ட அறுபத்தி ரெண்டு அறுபது எம்எல்ஏக்களுக்கு மேலே இருக்காங்க. Around sixty two sixty three M L As இருக்காங்க. பெரும்பாலான மாவட்ட செயலாளர்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலையில் அவங்க உடஞ்சி அந்த பொதுக்குழுவில் ஓபிஎஸ் தூக்கி வெளியில் போட்டப்ப இருந்த அந்த பொசிஷனில் தான் எல்லாருமே இருக்காங்க. கட்சியோட நிர்வாகிகள், எம்எல்ஏக்கள், முக்கியஸ்தர்கள் எல்லாம் அவர்கிட்ட தான் இருக்காங்க. பிரிந்தவர்களிடம் என்ன இருக்குது? Except Manoj Pandian sitting M L A யார்? O P S sitting M L A, Vaithilingam sitting M L A, வேறு யார் இருக்காங்க? அவங்க லீடர்ஸ் வேறு யார் இருக்கா அவங்ககிட்ட? அதனால் இதில் என்னமோ எனக்கு எடப்பாடியை குறை சொல்வதற்கு எதுவும் இல்லதாக எதுவும் இருக்கிறதா படலை. எனக்கு ஒரு பாயிண்ட் நான் சொல்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு அதிமுக பெரிய சரிவை சந்தித்திருக்கிறது. பெரிய சரிவுனா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு பர்சன்ட் ஓட்டு வரைக்கும் வெளியில் போயிருக்குது.
இதை வச்சுக்கிட்டு இவங்க அடுத்த எலெக்ஷன்ஸ்லாம் ஜெயிக்கவே முடியாதுன்னு தான் எனக்கு தோணுது. அன்லஸ் அவங்க பெரிய அளவில் கூட்டணிகளை வச்சாங்கனால ஒழிய. அந்த கூட்டணிகளை வச்சு ஜெயிக்கிறதுக்கு ஓபிஎஸ் இருந்தாலும் இல்லாட்டியும் அவங்க ஜெயிக்கிறதுனா ஜெயிப்பாங்க, தோக்கிறதுனா தோப்பாங்க. அதனால் இந்த பிரிஞ்ச நாலு பேர் அவர் சேர்க்க மாட்டேன்னு சொல்கிறதுல பெருசாக ஒன்றும் அதால் அதிமுக ஜெயிக்கிறதையோ தோக்கிறதையோ இந்த டிசிஷன் ஆல்டர் பண்ணாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
திடீர்னு எஸ்பி வேலுமணி மேல வழக்கு பாயுது, வைத்தியலிங்கம் மேல அடுக்கடுக்க இன்னைக்கு கூட ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இது திமுக ஆடக்கூடிய நாடகம். எப்படி சொல்கிறேன் கேளுங்க. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று காலகட்டத்தில் அன்றைய அதிமுக அரசுக்கு எதிராக திமுக அடுக்கடுக்காக ஊழல் குற்றச்சாட்டுகளை, ஆதாரத்துடன் கூடிய ஊழல் குற்றச்சாட்டுகளை அன்றைய ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் அவரிடம் கொடுத்தது. நான் தேதியோடு உங்களுக்கு சொல்கிறேன். டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபது கொரோனா பீக்கில் இருக்கும்போது கவர்னர்கிட்ட போய் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் திமுக இவ்வளோ பெரிய டாக்குமெண்ட் பதிமூணு மந்திரிகள் மேலே, முதலமைச்சர் எடப்பாடி, துணை முதலமைச்சர் ஓபிஎஸ், வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர், வீரமணி, கே சி வீரமணி, ரமணா, இந்த மாதிரி ஒரு பதிமூணு அமைச்சர்கள் மேலே ஆதாரத்துடனான ஊழல் குற்றச்சாட்டுகளை கவர்னர்கிட்ட கொடுத்தாங்க. டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபது கொரோனா தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. ஜனவரி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷனுக்கு மூணு மாதம் முன்னால் மறுபடியும் போய் அந்த ரெண்டாவது நாள் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, சாயங்காலம் நான் ஏழரை மணிக்கு போய் கவர்னரை பார்த்து கொடுத்துட்டு ராஜ்பவன்லேயே ப்ரெஸ்ஸை பார்த்து ஸ்டாலின் பேசுகிறார், நாங்கள் புகார்களை கொடுத்துருக்கோம் அப்படின்னு. அப்போ ஒரு ரிப்போர்ட்டர் கேட்டார், நீங்கள் எதுக்கு வந்து கவர்னர்கிட்ட வரீங்க, டிவிஎஸ்சி கிட்ட நீங்கள் ஏற்கனவே புகார் கொடுத்துருக்கீங்க. ஸ்டாலின் என்ன சொன்னார், டிவிஎஸ்சி கிட்ட ஏற்கனவே புகார் கொடுத்தோம், அவங்க நடவடிக்கை எடுக்கல, அதனால் கவர்னர்கிட்ட வந்தனர். அப்போது ஒரு ரிப்போர்ட்டர் என்ன சொன்னார், நீங்கள் டிவிஎஸ்சி கிட்ட கொடுத்து புகாரில் நடவடிக்கை எடுக்கலைன்னா டைரக்ஷன் கேட்டு கோர்ட்டுக்கு தான் போகணும், எதுக்கு கவர்னர்கிட்ட வந்தீங்க? அப்போ ஸ்டாலின் சொன்ன வார்த்தை, இல்லை இல்லை, சமீபத்தில் மோடி அரசு கொண்டு வந்த ஊழல் ஒழிப்பு சட்ட திருத்தத்தின்படி கவர்னர் டைரக்டாக டிவிஎஸ்சிக்கு டைரக்ட் பண்ணலாம், ஆர்டர் கொடுக்கலாம், அதனால் நாங்கள் இவங்க மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி வந்தோம்னார். அந்த ரெண்டு ஊழல் புகார் பட்டியலையும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவு, எவ்வளோ பெரிய புக்கு, ரெண்டும் இவ்வளோ பெரிய புக்கு, இவ்வளோ பெருசு இருக்கும், தலகாணி மாதிரி இருக்கும், ரெண்டு தடவையும் கொடுத்தது. ஆட்சி வந்தது. இது வரைக்கும் எத்தனை மந்திரி மேலே ரெய்டு, எத்தனை மந்திரி மேலே எஃப்ஐஆர், எத்தனை மந்திரி மேலே சார்ஜ் ஷீட்டு. இதில் வந்து மந்திரிங்க மட்டும் இல்லை, அதிகாரிகள், மந்திரிங்க மேலேயாவது ஒரு ஆறு ஏழு மந்திரிங்க மேலே ரெய்டு பண்ணாங்க. உங்களுக்கு தெரியும், மாதம் மாதம் ஒரு மந்திரிங்க மேலே ஒரு பீரியடில் ரெய்டு பண்ணி நடந்தாங்க. வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர் இவங்க மேலெல்லாம் ரெண்டு தடவை மூணு தடவை ரெய்டு பண்ண மந்திரிலாம் இருந்தாங்க. ஆனால் சார்ஜ் ஷீட் யார் மேலே போட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா காமராஜன் ஒரு மந்திரி மேலேயும் இன்னொரு மந்திரி மேலேயும் விஜயபாஸ்கர் மேலேயும் தான் ஒழிய மற்றவங்க மேலே இல்லை. அது கூட இந்த விஜயபாஸ்கர் மேலே போட்டாங்களே, அதில் அந்த அந்த இதில் மாட்டினார் பாருங்க, போக்குவரத்தில் விஜயபாஸ்கர், அவர் மேலே தான், எம்ஆர் விஜயபாஸ்கர் மேலே தான் போட்டிருக்காங்க.
ம் எம்ஆர் விஜயபாஸ்கர்.
இது ஒரு பக்கம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த ஊழல் புகார் பட்டியலில் இவர்கள் குற்றம் சுமத்திய அதிகாரிகள் ஒருத்தர் மேலே கூட எந்த நடவடிக்கையும் இல்லை. இத்தனைக்கும் அதிகாரிகளை நேம் பண்ணி ஸ்டாலின் பேசினார்.
நேம் பண்ணாருங்க. வழக்கமாக எதிர்கட்சி தலைவர் நேம் பண்ணிட்டாருன்னா ஆட்சியில் வந்து அவங்க மேலே கண்டிப்பாக நடவடிக்கை இருக்கும். ஒரு நடவடிக்கையும் இல்லை. அவன்லாம் இன்னைக்கு பெரிய பதவியில் உட்காந்துருக்கான். எந்த அதிகாரிகள் ஊழலில் மூழ்கி முத்தெடுக்கிறார்களோ, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இவர்கள் தப்ப முடியாது என்று எந்த அதிகாரிகளை பெயர் சொல்லி ஸ்டாலின் விமர்சனம் செய்தாரோ, ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று தேர்தல் உச்சத்தில் இருக்கும்போது பிரச்சாரத்தில் ஒரு அதிகாரி மேலே கூட நடவடிக்கை இல்லை. அத்தனை பேரும் இவர்கள் நேம் பண்ண அதிகாரிகள், மறுபடியும் சொல்கிறேன், ஸ்டாலினால் பெயர் குறிப்பிடப்பட்ட அதிகாரிகள் இன்னைக்கு பசையான இலாக்காக்களில், வலுவான இலாக்காக்களில் உட்கார்ந்திருக்கிறார்கள். இது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் ரெண்டு தடவை கொடுத்த அந்த ஊழல் குற்றச்சாட்டில் பிக் ஃபிஷ்ன்னு சொல்லக்கூடிய எடப்பாடி அண்ட் ஓபிஎஸ் அவங்கள தொட்டிங்களா? நாங்கள் ஆட்சிக்கு வந்து இவங்க தப்ப முடியாது, ஜெயிலுக்கு போவாங்கன்னு அவங்க மேலே அடுக்கடுக்கா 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 புகார், ஆதாரத்துள்ள குற்றச்சாட்டுகள் எல்லாம். அதே குற்றச்சாட்டுகளை அறப்போர் இயக்கம் டிவிஎஸ்சிலையும் கொடுத்துருக்குது, நடவடிக்கை இல்லைன்னு கோர்ட்டுக்கும் போயிருக்காங்க. அப்போ இந்த ஊழல் பெருச்சாலைகளை காப்பாற்றுவது யார்? இந்த வேலுமணி மேலே நடவடிக்கை இன்னைக்கு ஒரு கேஸ் போட்டாங்கன்னு கூட நீங்கள் சொல்கிறீங்க. நாலு நாளைக்கு முன்னால் ஒரு கேஸ், இப்போ ஒரு கேஸு. வைத்தியலிங்கத்து மேலே சொத்துக்கு வழக்கு. ஏங்க இதெல்லாம் கண் துடைப்புங்க. இவங்க கொடுத்த அந்த ரெண்டு புகார் பட்டியல், டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபது, ஜனவரி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இவங்க கொடுத்த புகார் பட்டியல் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவர்கள் என்றோ சிறைக்கு போயிருக்க வேண்டும், அல்லது குற்றச்சாட்டு குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும், குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்க வேண்டும். எதுவுமே நடக்கல. இப்போ ஏன் இந்த பிரச்சனை வந்து நிற்குதுன்னா, அறப்போர் இயக்கம் திரும்ப திரும்ப நீதிமன்றங்களுக்கு போகிறாங்க. டிவிஎஸ்சி அவங்க நல்லா கிண்டல் பண்ணுறாங்க, நக்கல் அடிக்கிறாங்க, பாய் தலகாணி அனுப்புகிறாங்க, காஃபி தூள் அனுப்புகிறாங்க, போட்டு சாப்பிட்டு தூங்குங்க, ஒரு நடவடிக்கையும் இல்லைன்னு. அது மறுபடியும் நீதிமன்றத்தில் போய் சந்தி சிரிக்க போது ஒரு நடவடிக்கையும் எடுக்கலன்னு அந்த அவப்பெயரை சமாளிப்பதற்காகவும் திசை திருப்புவதற்காகவும் தான் வேலுமணி மேலேயும் வைத்தியலிங்கம் மேலேயும் இந்த நடவடிக்கை. இவங்க அளவுகோல்கள் படி பார்த்தீங்கன்னா இது ஒன்றுமே கிடையாது, இது ஜஸ்ட் ஒரு கண் துடைப்பு. முக்கியமான விஷயம் திரும்பவும் சொல்கிறேன், இவர்கள் பெயர் குறிப்பிட்ட அதிகாரிகள், ஊழலில் மூழ்கி முத்தெடுத்த அதிகாரிகள், இதெல்லாம் அவர் பயன்படுத்திய வார்த்தை ஸ்டாலின். இன்றைக்கு உயர்ந்த பதவிகளில் இருக்காங்க. இதுக்கு இணையான ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், பிக் ஃபிஷ்ன்னு நம்ம சொல்லக்கூடிய திமிங்கலங்கள், ஓபிஎஸ் எடப்பாடியும் ஓபிஎஸையும் இவங்க தொடவே இல்லை. அப்போ என்ன உங்களுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட்டா? நாளைக்கு நான் ஆட்சியில் வந்தால் நீ என்ன தொடாது, நீ ஆட்சியில் வந்தால் நான் உன்னை தொட மாட்டேன், நீ என்ன தொட மாட்டேன்ற அக்ரிமெண்ட்டா? நீங்கள் தானே சொன்னீங்க. ஏங்க இவங்க கொடுத்த அந்த ஊழல் குற்றச்சாட்டு பட்டியல் கவர்னர்கிட்ட இருக்குது பார்த்தீங்களா? ஏங்க அது ரொம்ப ஆதாரத்துடன் கூடியதுங்க. அதை ஏற்கனவே அறப்போர் இயக்கம் பண்ணியிருந்தாங்க, இவங்க கூடுதல் தகவலோடு கொண்டு போய் கொடுத்தாங்க. ஏங்க நடவடிக்கை எடுக்கல? மூன்று வருஷம் ஆகுது. ஆகவே இந்த வேலுமணி மேலேயும் வைத்தியலிங்கம் மேலேயும் எடுத்த நடவடிக்கை மார்ஷல் கண் துடைப்பு. இது வந்து நிச்சயம் மக்களை மடைமாற்றம் செய்வதற்காகவும் ஊரை ஏமாற்றுவதற்காகவும் எடுக்கப்படக்கூடிய நடவடிக்கை. அறப்போர் இயக்கம் ஜெயராமனை நீங்கள் பேட்டி எடுங்க, அவர் சொல்லக்கூடிய தகவல்கள் அது எல்லாம் பொது வெளியில் எடுத்திருக்கீங்க, பொது வெளியில் இருக்கக்கூடிய விஷயங்கள்ங்க.
எடுத்தேன் எடுத்தேன் போனவர்
நான் சொல்றது
ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இன்னைக்கு தான் எஃப்ஐஆர்ஐ போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்க. மூன்றரை வருஷமா இந்த கவர்மெண்ட்டு டிவிஎஸ்சி தூங்குச்சா?
இதே சிபிஐ பற்றி உச்சநீதிமன்றம் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம்னா கேஜ்டி பேரட், கூண்டில் அடைக்கப்பட்ட கிளி. டிவிஏசி கேஜ்டு ரேட், கூண்டில் அடைக்கப்பட்ட எலி. உங்ககிட்ட இவ்வளோ ஆதாரம் இருக்குதா, ஏன் சார் நீங்கள் நடவடிக்கை எடுக்கல? நம்ம டிவிஎஸ்சியை கேட்குறோம். சரி, பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் என்ன பண்ணுது? ஐயா நீங்கள் தானே போய் கவர்னர்கிட்ட கொடுத்தீங்க, திரும்ப திரும்ப பேசுனீங்க, ஒரு எலெக்ஷனையே இதை வச்சு ஜெயிச்சிங்க. அதிமுக மேலே மலை போல் குவிந்திருக்குது ஊழல் குற்றச்சாட்டுகள்னு நீங்கள் தான் சொன்னீங்க. அடுக்கடுக்காக சுமத்துறீங்க. நாங்கள் வந்தோன்னா ஒருத்தன் தப்ப முடியாது. நீங்கள் ஒரு மந்திரி ஜெயிலுக்கு போனானா சார்? அப்போ யாரை ஏமாத்துறதுக்கு இந்த எஃப்ஐஆர்? ஸ்மார்ட் சிட்டி ஊழல்ன்றது பெரிய விஷயங்க. இவங்களே ஒரு கமிட்டி போட்டாங்க. I think என்னுடைய நினைவுகள் சரியாக இருக்குமேனால் சப்ஜெக்ட் டு கரெக்ஷன் சொல்கிறேன். தாவேதார்னு ஒரு ஐஏஎஸ் ரிட்டையர்ட் ஆஃபீஸர் தலைமையில் தாவேதார் கமிட்டின்னு ஒன்று போட்டாங்க. அந்த அறிக்கையை வெளியில் கூட சொல்லுங்கள். நீங்கள் சொன்னது ஒன்றை கூட நீங்கள் செய்யலை. அப்புறம் யாரை ஏமாத்துறதுக்கு இந்த டிவிஎஸ்சி நடவடிக்கை? அதனால் இந்த வேலுமணி மேலே இருக்க நடவடிக்கை, வைத்தியலிங்கம் மேலே போட்ட நடவடிக்கையெல்லாம் ஜும்லா. அமித்ஷா பாஷையில் சொன்னால் ஜும்லா நாடகம், கண்துடைப்பு. இதை நம்பாதீர்கள்.
இன்னொரு
ஊழலில் மூழ்கி முத்தெடுத்து தமிழ்நாட்டை நாலரை ஆண்டுகள் சுரண்டிய எடப்பாடியையும் ஓபிஎஸ்ஸையும் அவருடைய கூட்டத்தையும் இன்றைக்கு ஸ்டாலின் அரசு காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. இதுதான் உண்மை. இதுக்கு சரியான ஆதாரம் திரும்பவும் சொல்றேன், பேசுனதே பேசுனதை நினைக்க வேணாம். டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபது, ஜனவரி இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அன்றைய ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் அவர்களிடம் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த அந்த ஊழல் பட்டியல், ஆதாரத்துடன் கூடிய ஊழல் பட்டியல். ஏன் சார் மூன்றரை வருஷமா நடவடிக்கை இல்லை?
இன்னொரு வகையான விமர்சனத்தையும் வைக்கிறாங்க. இது வந்து அதிமுக இணைய போகுது, வேலுமணி வந்து இணைப்புக்கான முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காரு, அந்த இணைப்பை உடைப்பதற்காக எடப்பாடியுடன் கள்ள உறவு வைத்துக் கொண்டு இது மாதிரி நடவடிக்கையில இறங்குறாங்க.
இது ரொம்ப அபத்தமான கேடுகட்ட குற்றச்சாட்டுங்க, கேடுகட்ட குற்றச்சாட்டு.
ஓபிஎஸ்ஏ வைக்கிறார்.
இதை பாருங்க, உங்கள் கட்சி இணையட்டும் இணையாமல் போட்டும், நீங்கள் எக்கேடோ கெட்டு போங்க. நான் கேட்கறது திமுக அரசாங்கத்தை பற்றி கேட்குறேன். இந்த பிரச்சனையை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? இந்த பிரச்சனையை நீங்கள் எப்படி அணுகுவீர்கள்? திருவாளர் பொதுஜனமா, ஒரு சமூக பொறுப்புள்ள ஒரு பிரஜையா, ஒரு பத்திரிகையாளரா எப்படி அணுகுவீங்க? அவங்களுக்கு ஆயிரம் நோக்கம் இருக்கட்டுங்க. அதிமுக ஒன்றா சேரக்கூடாது, நாலாக பிரித்து வைப்போம், நாலு பேர் மேலே ஒரு நாற்பது கேஸை போடுவோன்றது ஸ்டாலினோட அரசாங்கத்துக்கு நோக்கமாக இருக்கலாம், இருந்துட்டு போட்டோம். நடவடிக்கைக்கு உட்படுபவர்கள் ஒன்றும் யோகிய சிகாமணிகள் கிடையாது. இவர்கள் நாலரை ஆண்டுகள் சூறையாடி இருக்கிறார்கள். அதுக்கு உதாரணம் அந்த இவங்க கொடுத்த அந்த பெட்டிஷன்ஸ் ப்ளஸ் அறப்போர் இயக்கத்தோட தொடர் நடவடிக்கைகள். ஆமாம், நீங்கள் சேரக்கூடாதுன்னு ஒரு ஆளுங்கட்சி இதை செய்யும், அது கிடையாது பிரச்சனை. வேலுமணிக்கும் வைத்தியலிங்கத்துக்கும் வரக்கூடிய சிக்கல் நம்முடைய பிரச்சனை கிடையாது. மக்களோட பிரச்சனை என்ன? நீ ஊழல் செஞ்சவனா எதுக்கு காப்பாத்துற?
நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, ஏன் எடுக்கல?
ம்.
இன்னும் ஒன்றரை வருஷத்தில் எலெக்ஷன் வரப்போது, இப்போ போடுறீங்க போய் கேஸை. அதுவும் எல்லாரும் மேலேயும் போடல. ஏங்க திரும்பவும் சொல்கிறாங்க, திமிங்கலங்களை நீங்கள் தொடவில்லை. எடப்பாடியும் ஓபிஎஸும் நீங்கள் தொடவே இல்லை, இது வரைக்கும் நீங்கள் தொடலை. ஏன்னா ரெண்டு பேரும் முன்னாள் முதலமைச்சர் கேட்டகரி. ஓபிஎஸும் முன்னாள் முதலமைச்சர், எடப்பாடி முன்னாள் முதலமைச்சர். எடப்பாடி தொடர்ந்து நாலு வருஷம் இருந்தார். ஓபிஎஸ் வெவ்வேறு காலகட்டங்களில் ஒன்றரை வருஷம், ஒன்னே கால் வருஷம், ஒரு வருஷம் முதலமைச்சராக இருந்திருக்கார். முந்நூறு நாட்களுக்கு மேலே முதலமைச்சராக இருந்திருக்கார். ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஒரு அஞ்சு மாதம், அதன் பிறகு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து ஒம்பது மாதம், ஜெயலலிதா மறைஞ்ச பிறகு ரெண்டு மாதம். கூட்டி கழிச்சு பாருங்கள், அஞ்சு ப்ளஸ் ஒம்பது ப்ளஸ் ஒரு ரெண்டு, பதினாறு மாதம், கிட்டத்தட்ட ஒன்னே கால் ஆண்டுகள். அவரும் ஃபார்மர் சீஃப் மினிஸ்டர் தான். ரெண்டு முன்னாள் முதலமைச்சர்கள் மீது நாங்கள் நடவடிக்கை எடுக்க தயங்குகிறீர்கள் என்றால் அதை நாம் எப்படி புரிந்து கொள்வது?
ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இல்லாம அலையிறாங்க போல.
இல்லைங்க, இவங்க கொடுத்த பெட்டிஷன் திரும்ப திரும்ப அதை தான் நான் சொல்கிறேன். நான் சொன்னதை நீங்கள் கவனிக்கல, அவசியமே இல்லை.
ம். இல்ல இன்னும் ப்ரூவ் பண்ணணும்ல அவங்க.
நீ போய் கவர்னர்
சில திமுக நிர்வாகிகளை பேட்டி எடுக்கிறப்ப இப்படிதான் சொல்றாங்க, நாங்க இன்னும் தரவுகளை சேர்த்துக்கிட்டு இருக்கோம்.
இல்லைங்க, அவங்க புழுகுறாங்க, பச்சை பொய் சொல்கிறாங்க, ஜனங்க காதில் பூ சுத்துறாங்க. அப்போ ரெண்டு பெட்டிஷன் கொடுத்திய, ஆதாரம் இல்லாமல கொடுத்த. நீ எதிர்கட்சியாக இருக்கும்போதே உன்னால் அவ்வளோ ஆதாரத்தை திரட்ட முடிஞ்சுதே, இப்போ என்ன பண்ணுற? கையில் உங்கள் கவர்மெண்ட் தானே இருக்குது, புரியுதா? இந்த தகவல்களை பொதுமக்கள் மத்தியில் வச்சு நாங்களே மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம். வேலுமணி வந்து அப்படியே அண்ணா திமுக ஒன்று சேர்த்துருவார், அப்படியே அவங்க அப்படியே படம் திரட்டிட்டு வந்து திமுக வீழ்த்திடுவாங்க பதினாறில். அதனால் இன்றைக்கி வேலுமணி மேலே கேஸ் போடுறாங்க. இதெல்லாம் அபத்தமாக காதில் பூ சுற்றுற வேலை, மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு அளவு உண்டு. நாங்கள் என்ன ஆதாரங்களை தேடுறோம்னு சொல்கிறாங்க திமுக காரங்கன்னு சொல்கிறல சொல்கிறீங்கல்ல மார்ஷல் கவுண்டமணியோட காமெடி வரல, ஒருத்தன் பொய் சொல்லலாம், ஏக்கர் கணக்கில் பொய் சொல்லக்கூடாதுன்னு. கிலோமீட்டர் கணக்கில் திமுக காரர்கள் பொய் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு ஓபிஎஸ் இபிஎஸ் மேலே நடவடிக்கை எடுக்க விருப்பம் இல்லை. அது எந்த சந்தேகத்தை கலப்புதுன்னா நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டீங்கன்ற சந்தேகத்தை தான் கலப்புது. அதான் உண்மை.
ம்.
இதுக்கு ஒரே ஆதாரம் நீ கொடுத்த பெட்டிஷன், அதை தூக்கி பொதுமக்கள் மத்தியில் வை.
ம்.
இன்றைக்கி நீங்கள் மக்கள் மன்றத்தில் அம்பலப்பட்டு நிற்பீர்கள்.
சார் நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.
நன்றி மார்ஷல்.